இரண்டு பெரிய தேசிய கட்சிகளான காங்கிரஸ், பாஜகவின் தமிழகத்தின் மாநில தலைவர்களாக இருக்கும் selva perunthagai மற்றும் annamalai இடையே வார்த்தை போர் வெடித்து இருவரும் ஒருவரையொருவர் விமர்சித்து வருகின்றனர். குற்ற பின்னணி கொண்ட ஒருவர் எப்படி தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்க முடியும் என annamalai விமர்சிக்க தனது வரலாறு தெரியாமல் பேசுகிறார், நான் குற்றமற்றவன் என்கிறார் selva perunthagai. I P S அதிகாரியாக இருந்து பாஜக மாநில தலைவராக இருக்கும் annamalai கடந்து வந்த பாதை என்ன, காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகையின் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். சென்னையை அடுத்து உள்ள படப்பை மணிமங்கலத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் selva perunthagai. சட்டப்படிப்பை முடித்து சென்னை பார் கவுன்சிலில் உறுப்பினராகினாலும் அரசு வேலை கிடைத்தவுடன் அதை விட்டுவிட்டு ஆர்பிஐ வங்கியில் பியூனாக பதினாறு ஆண்டுகள் பணியாற்றினார். அந்த பணியும் புரட்சி பாரதம் கட்சியின் பூவை மூர்த்தி மூலமே பெற்றதாக கூறப்படுகிறது. செல்வ பெருந்தகையின் அரசியல் பாதை வழக்கமான அரசியல்வாதிகளின் பாணியிலானது. இன்று அவர் காங்கிரஸில் இருந்தாலும் பல கட்சிகளில் தாவி தாவிதான் காங்கிரஸ் வந்தடைந்தார். முதலில் இரண்டாயிரம் ஆண்டில் புரட்சி பாரதம் கட்சியில் இணைந்துதான் தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். அதன் பிறகு கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழகம் கட்சியில் இணைந்து சில காலம் பணியாற்றினார். பின்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விசிக கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விசிக சார்பாக மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டார். அதன் பின்னர் திருமாவளவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அந்த கட்சியிலிருந்தும் விலகி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்து அதன் மாநில தலைவராக இருந்தார். அதன் பின்னர் அந்த கட்சியிலிருந்தும் விலகி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுதான் காங்கிரஸில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறார். ஆடிட்டர் பாண்டியன் என்பவரை கொலை செய்து அறுபது கோடி ரூபாயை எடுத்து சென்ற வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிபிஐ அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. பின்னர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இபிகோ முன்னூற்றி ஏழாவது பிரிவின் கீழ் கொலை வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் அவர் மீது கொலை வழக்கு மற்றும் தாக்க முயன்றதாக இரண்டு வழக்குகள் என மொத்தம் நான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதில் வழக்கு எண் நானூத்தி ஐம்பத்தி ஒன்று பார் இரண்டாயிரத்தி மூன்று வழக்குக்காக தான் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்து சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கலவரம் செய்தல் மற்றும் ஆயுதங்களை கொண்டு கலவரம் செய்தல் ஆகியவற்றுக்காகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை அடிப்படையாக கொண்டே பாஜக தலைவர் annamalai selva perunthagai குற்றப்பின்னணி கொண்டவர் என்றும் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்ட ஒருவர் தேசிய கட்சியின் மாநில தலைவராக எப்படி இருக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். லண்டனில் ஒரு கல்லூரியை தொடங்கி அதற்கு தனது மனைவியை இயக்குநராக நியமித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருப்பவருக்கு லண்டனில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஒரு கல்லூரியை தொடங்கும் அளவிற்கு பணம் எங்கிருந்து வந்தது என்பது பில்லியன் டாலர் கேள்வி.
இந்த சமயத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalaiயின் பின்னணி என்ன என்பதையும் பார்க்கலாம். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த annamalai இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கோவையில் உள்ள பி எஸ் ஜி கல்லூரியில் பொறியியல் முடித்தார். அதன் பின்னர் லக்னோவில் உள்ள ஐ ஐ எம்மில் எம்பிஏ பட்டம் பெற்றார். ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று ஹைதராபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் போலீஸ் அகாடமியில் பயிற்சியும் முடித்தார். அதன் பிறகுதான் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் தெற்கு மாவட்ட காவல் ஆணையராக பொறுப்பேற்று பணியாற்றினார். பணியின் போது அவரது துணிச்சலான நடவடிக்கைகள் பெங்களூரு மக்களிடையே நற்பெயரை பெற்றுத் தந்தது. அரசியல் தலைகள் பலவும் நடுக்கம் கண்டன. அதன் பிறகு கர்நாடக அரசியலில் இணைய பல்வேறு அழைப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் அவர் நிராகரித்தார். இந்த நிலையில்தான் ஒரு சராசரி ஐபிஎஸ் காவல் அதிகாரி நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு துணிச்சலான செயலை செய்தார். தீவிர அரசியலில் இறங்க முடிவு செய்த annamalai தனது காவல் அதிகாரி பணியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழக பாஜகவின் துணைத் தலைவராக செயல்பட்டார். இந்நிலையில் பிரதமர் மோடி அவர் மீது கொண்ட நன்மதிப்பு காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக பாஜகவின் தலைவர் பொறுப்பு அவருக்கு அளிக்கப்பட்டது. காவல்துறையில் பணியாற்றியது முதல் கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பேற்றது வரை அவர் மீது எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. லண்டனில் ஐநூறு கோடி ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் selva perunthagai மீது புகார் எழுந்துள்ள அதே சமயம் சர்வதேச அரசியல் குறித்து மேலும் பல முக்கிய விஷயங்களை கற்றறிவதற்காக விரைவில் அதே லண்டன் செல்கிறார் annamalai.